பிறர் நம்மை துரோகிகள் என்றோ, ஏமாற்றுக்காரர்கள் என்றோ, ரொம்ப நல்லவராய் காட்டிக்கொள்பவர்கள் என்றோ பழி சொல்லலாம். பரவாயில்லை, நம்மை படைத்த இறைவனுக்கு நாம் யாரென்று தெரிந்தால் போதும் என்று வாழ்வோம். மன அமைதி பெறுவோம். குடும்பத்தின் சுமைகளை, நாம் பணிபுரிகிற இடங்களில் நம்மீது ஏற்றி வைக்கப்படுகிற சுமைகளை ஒன்று புலம்பிக் கொண்டும் சுமக்கலாம், அல்லது புன்னகையோடும் சுமக்கலாம். சுமந்துதான் ஆக வேண்டும் என்கிற நிலையில் புன்னகையோடு சுமப்போம். மன அமைதி பெறுவோம். வீழ்ந்து விட்டோம் என்கிற வலியை விட நாம் வீழ்ந்ததை பிறர் பார்த்து விட்டார்களே என்கிற வலிதான் நமக்கு அதிகம். போனது போகட்டும் என்று எழுந்து நடப்போம். மன அமைதி பெறுவோம். அரவணைக்கும் தாயின் கரங்கள் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. கிடைத்திருந்தால் நன்றி சொல்வோம். இல்லை என்றால் இறைவனின் கரங்கள் நம்மை அரவணைக்கும் என்று நம்புவோம். மன அமைதி பெறுவோம். நமக்கு உதவ யாரும் இல்லையே என்று தவித்த நாட்களை நம்மால் மறக்க முடியவில்லை என்றாலும் இதுவரை பாதுகாத்த இறைவன் இனியும் பாதுகாப்பார் என்கிற நம்பிக்கையோடு வாழ்வோம். மன அமைதி பெறுவோம். உதவி செய்கிறேன் என்ற போர்வையில் உபத்திரம் கொடுத்த மக்களை மன்னிக்க முயற்சி எடுப்போம். மன அமைதி பெறுவோம். தடுமாறி தடமாறி வீழ்ந்த நாட்களை எண்ணி கண்ணீர் விடுவதை நிறுத்திவிட்டு கற்றுக்கொண்ட பாடங்களால் கரையேறுவோம். மன அமைதி பெறுவோம். பிறர் நமக்கு ஆறுதல் சொல்லும்போது நாமும் சேர்ந்து சோர்ந்து அழாமல் புதிய சக்தியை பெற்றுக்கொள்வோம். மன அமைதி பெறுவோம். தெரிந்தோ தெரியாமலோ மீண்டுமாய் வீழ்ந்து கிடக்கும் போது முடியும் என்கிற நம்பிக்கையோடு முன்னேற முயற்சிகள் எடுப்போம். மன அமைதி பெறுவோம். கூனி குறுகி நின்ற காலங்களை நினைத்து நிதானத்தை இழப்பதை விட அவமானங்கள் அழிவுக்கு அல்ல, அடுத்த அடியை நிதானமாய் பதித்திட என்று உணர்வோம். மன அமைதி பெறுவோம். ஏமாற்றங்களால் விரோதங்களால் நாம் அறையப்பட்டாலும் நாம் வாழ்ந்து பார்ப்போம் என்று முன்வருவோம். மன அமைதி பெறுவோம். நமக்காய் பாடுபட்டவர்கள், துணை நின்ற உறவுகள் இறந்ததை நினைத்து மனத்துயர் அடைவதை விட மரித்தவரின் கனவுகள் நாம் என்றால் வெற்றியடைய பயணிப்போம். நமக்காய் மரித்த இயேசுவை மறவாமல் இருப்போம். மன அமைதி பெறுவோம். நாம் துவண்டு கிடக்கும்போது கிடைக்கிற மடி, சாய்ந்து கொள்ள கிடைக்கிற தோள்கள் இறைவன் கொடுத்த வரம் என்று நினைப்போம். மன அமைதி பெறுவோம். நாம் அடக்கம் செய்ய வேண்டிய நம் பலவீனங்களை கொஞ்சம் கூட தள்ளி போடாமல் இன்றே புதைத்து விடுவோம். மன அமைதி பெறுவோம்.